எல்லாருக்கும் வணக்கம். விஜய் டிவி அப்படின்னாலே பிக் பாஸ் அப்படின்ற ஷோ எல்லாராலும் பரவலாக பேசப்பட்ட ஒரு ஷோ அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவில் அளவுக்கு அதிகமாக மக்களால் விரும்பி பார்க்கப்பட்ட ஒரு ஷோ அப்படின்னு சொன்னால் பிக் பாஸ் அப்படின்ற ஒரு ஷோவை தான் சொல்கிறாங்க. ஸ்பெஷலி விஜய் டிவியில் பிக் பாஸ் அப்படி அப்படின்ற ஒரு ஷோக்கு இருக்கிற ஃபேன்ஸ் வேறு எங்கேயுமே இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த பிக் பாஸோட சக்ஸஸ்க்கு முக்கியமான காரணம் அதில் இருக்க கண்டஸ்டன்ஸா இல்லை ஆண்டவரா அப்படின்னு கேட்டால் ஆண்டவர் அப்படி தான் சொல்லணும். கமல்ஹாசன் கமல்ஹாசன் ரொம்ப அழகாக தொகுத்து வழங்கிட்டு இருந்தார். அவரோட புரியாத கேள்விகளையும் புரியாத பதிலையும் பார்க்கறதுக்காகவே நம்மளாம் ஷோவை பார்க்குறோம் அப்படின்லாம் கூட சொல்லலாம். ஸோ திடீர்னு பிக் பாஸ் சீசன் எயிட் அதுலேருந்து நான் என்னை விடுவிச்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் கனத்த மனசோட சொல்கிறேன் அப்படின்னு கமலஹாசன் வந்து சொல்கிறார். எதுக்காக அப்படி சொல்லியிருப்பார்? ஒரு வேளை கட்சியில் நிறைய வேலைகள் இருக்கோ, இல்லை நிறைய மூவிஸில் கமிட் ஆகியிருக்காரோ, இல்லை ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து முன்வைக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை இவரை தவிர வேறு யார் ஹோஸ்ட் பண்ணால் இந்த ஷோ அவ்வளோ சூப்பராக போகும் அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் முன்வைக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். actor கமலஹாசன் உலக நாயகன், நடிப்புத்துறையோட ஒரு அசுரன் அப்படின்லாம் கூட அவரை சொல்லலாம். நிறைய நல் நிறைய நல்ல படங்கள், நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தாலும் கூட லாஸ்ட் ஒரு ஒரு விக்ரம் படத்துக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து நிறைய மூவிஸ் அவருக்கு இல்லை. அப்படியே மூவிஸ் இருந்தாலுமே கூட அது அந்தளவுக்கு சக்ஸஸ் ஆச்சான்னு கேட்டால் அதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். விக்ரம் மூவிக்கு அப்புறம் தான் நிறைய இந்தியன் மூவி, இந்தியன் டூ இந்த மாதிரி மூவியெல்லாம் கமிட் ஆகிட்டார். ஸோ அந்த மாதிரியான டைமில் அவருக்கு வந்து பிக் பாஸ் அப்படின்ற ஷோ பேரையும் புகழையும் மக்கள் மத்தியில் தேடி தந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேடி தந்தது தான். நிறைய கான்ட்ரவர்ஷியல்ஸ் வரும். அந்த கான்ட்ரவர்ஷியல்ஸ்க்கு தகுந்த மாதிரி சில நேரங்களில் பேசுவார், சில நேரங்களில் மக்களோட தீர்ப்புக்கு எதிராக பேசுவார். பட் எப்படி அங்கே பேசப்பட்டாலும் கமலஹாசன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து கொண்டாடப்பட்டுட்டு தான் இருந்தார். பிக் பாஸ் சீசன் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஐம்பது கோடி சம்பளம் வாங்கின ஒரு ஒரு actor சீசன் செவனுக்கு வந்து நூற்றி எழுபது கோடி வரைக்கும் சம்பளமாக வாங்குறாரு. நூற்றி எழுபது கோடி சம்பளம் வாங்குற ஒரு வேலையை யாராவது விடுவாங்களா? நூற்றி எழுபது கோடி நூறு நாளுக்கு ஒரு சம்பளமாக ஒரு ஆக்டருக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த வேலையை விட்டு அவங்க போவாங்களா? அப்படி மாதிரியான கேள்விகள் எல்லாம் இருந்தாலும் கமலஹாசன் அவங்க வேலையை விட்டு விலகி போயிருக்காங்க. நான் இனிமேல் பிக் பாஸ் சீசன் எயிட்டை வந்து ஹோஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு கனத்த இதயத்தோட சொல்லியிருக்காங்க. ஒருவேளை சீசன் எயிட் அவர் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு சொன்னால் ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் கூட சம்பளம் வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் பண்ணலை பாருங்க மனுஷன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் நிறைய படங்களில் கமிட் ஆயிருக்கும், நிறைய கட்சி வேலைகளும் இருக்கின்றது. ஸோ இதன் காரணமாக முடியாததை முடித்து காட்டுவதாக நினைத்து முடியாமல் முடியாமல் செய்வதை விட முடியவில்லை என்று சொல்லிவிடலாம் அப்படின்னு நினைச்சாரோ என்னமோ தெரியல.
குவிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்களாம் யார்? அது பிக் பாஸோட தீவிரமான ஃபேனாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடவே சேர்த்து கமலஹாசனுக்கு பதிலாக வேறு யார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you and do subscribe my channel.